வணக்கம், நான் உங்கள் சுசிலா அக்ரி கிளினிக்லேருந்து பேசுகிறேன். நம்ம சவுக்கு களைக்கொல்லிகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இப்போ சவுக்கு சாகுபடி எப்படி பண்ணுறது அதை பற்றின வீடியோ தான் இது. பொதுவாக இப்போ சவுக்கு சாகுபடி செய்கிற பரப்பளவு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. என்ன காரணம்னா வேலையாட்கள் பற்றாக்குறையாலும் பயிர் சாகுபடி செய்கிறதுல போதிய அளவு லாபம் இல்லாதனாலும் சவுக்கு மரப்பயிரை நாங்கள் சாகுபடி செய்கிறோங்க இப்படின்னு பெரும்பாலான விவசாயிங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி சவுக்கு சாகுபடி செய்யும் பொழுது அதை எப்படி பராமரிக்கிறது? பொதுவாக வந்துட்டு சவுக்கு பயிரை வந்து நடவு செய்யறதுக்கு முன்னாடியே நிலத்தை நல்லா உழவு செஞ்சுட்டு பாத்தி அமைச்சு நீர்ப்பாசனம் செய்யணும். நீர்ப்பாசனம் செஞ்ச ரெண்டாவது நாள், அதாவது களைக்கொல்லி தெளிக்க போதுமான ஈரம் இருக்கணும். ஈரப்பதம் வந்து பதமாக இருந்ததுன்னா அந்த நிலைமையில வந்து நம்ம களைக்கொல்லி வந்து தெளிச்சிடலாம். கொஞ்ச நாளைக்கு அப்புறமேட்டுக்கு குழி எடுத்து அதுல போதுமான அளவு வேப்ப புண்ணாக்குனை போட்டு கிளறி விட்டு கண்ணுங்களை வந்து நம்ம நடவு செய்யலாம். இது போல கண்ணுங்களை நல்லா நடவு செஞ்ச பிறகு கரையான் கொல்லி மருந்து, பூஞ்சான் கொல்லி மருந்து இது ரெண்டுத்தையுமே சரியான அளவுல எடுத்து கலந்து செடிக்கு செடி ஊத்தணும். ஒரு சில விவசாயிங்க என்ன பண்றாங்கன்னா சவுக்கு கண்ணு நடுறதுக்கு முன்னாடியே இந்த ரெண்டு மருந்தையுமே மிக்ஸ் பண்ணி அதுல கண்ணை நினைச்சு அதுக்கப்புறமேட்டுக்கு நடவு செய்யறாங்க. இப்படி செய்யறதுனால நம்ம ஆரம்ப நிலையிலேயே இந்த வேர்க்கரையான் பிரச்சனையையும் தண்டழுகல் வேரழுகல் பிரச்சனையையும் நம்ம ஈஸியாவே கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த சவுக்கு நாத்துங்களை நம்ம எப்படி நடவு செய்யலாம்னு கேட்டீங்கன்னா கிழக்கு மேற்குல நடவு செய்யணும். நடவு செய்யும் பொழுது ஒரே ஹைட்ல இருக்குதா கண்ணுங்களா, அதோட உயரங்கள்லாம் ஒரே உயரமா இருக்க கண்ணுங்களை நடவு செய்யறது ஒரு நல்ல விஷயம். இந்த ட்ரே வச்சிருப்போம், சவுக்கு நாத்து வச்சிருக்க ட்ரே இருக்கும். அந்த அட்டையில வந்து 72 சவுக்கு செடி இருக்கும். ஒரு அட்டையில 2 இல்லைன்னா 3 கண்ணுங்க உயரம் குறைஞ்ச கண்ணுங்களா இருக்கும். அந்த கண்ணுங்களை மட்டும் நம்ம தனியா ஒதுக்கிட்டு ஒரே அளவுல இருக்க நாத்துங்களை நடவு செய்யறது நல்லது. அப்ப நம்ம ஒரு ட்ரேவில இருந்து ஒண்டை கட்டிய செடியையும் முரணை கட்டிய செடியையும் நடவு செய்யறதை தவிர்த்துடணும். ஆரோக்கியமா வளராது. இந்த வகையான செடிகளை நம்ம நடவு செஞ்சாலுமே 99% இந்த செடிங்க இறக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இந்த ஒண்டை கட்டிய செடியையும் முரணை கட்டிய செடியையும் சவுக்கு விவசாயம் பண்ணி நல்ல அனுபவம் இருக்க விவசாயிங்க மட்டும்தான் கண்டுபிடிச்சி எடுத்துடுறாங்க. இந்த வகையான செடியில வேர்கள் வந்து மிக குறைந்த அளவிலேயே இருக்கும். இது போன்ற செடிகளை நம்ம நடவு செஞ்சோம்னா நடவு செஞ்ச பாஞ்சா நாளே இந்த கண்ணுங்கெல்லாம் காஞ்சி இறந்துருது. பெரும்பாலான விவசாயிங்க சவுக்குல உர நிர்வாகம் செய்யறது இல்ல. சவுக்கு சாகுபடி செய்யறதுல ஒரு ஏக்கருக்கு 10,000ல இருந்து 50,000 வரை களை எடுக்கவே செலவாகுது. சவுக்கு செடிக்கு உரம் வைக்கலையாங்க அப்படின்னு நம்ம கேட்கும்போது உரம் வச்சா களை வளர்ந்துருங்க, அதனால ஒரு வருஷத்துக்கு நாங்க உரமே வைக்க மாட்டோங்க இப்படின்னு நிறைய விவசாயிங்க கூறிட்டு இருக்காங்க. ஒரு வருடம் வர அந்த கண்ணுக்கு தேவையான சத்து எங்கிருந்து கிடைக்கும் இப்படி கேட்கும்போது பல விவசாயிகள்ட்ட பதிலே இல்லை. ஆனா சில விவசாயிங்க சவுக்கு நடவு செஞ்ச பாஞ்சா நாளே ஆக்டிவா பிளஸ் உரத்தை ஒரு ஏக்கருக்கு 5 கிலோவையும் வேரோட வளர்ச்சி ஊக்கியான ஒலிகோட்டானிக்க ஒரு ஏக்கருக்கு 1 லிட்டர் அளவுலையும் செடிக்கு செடி வைக்கிறாங்க. சவுக்கு விவசாயத்துல நல்ல அனுபவம் இருக்க விவசாயிங்க மட்டும் கண்ணு போட்டு முதல் 2 மாசம் இதை பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு உரம் வைக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சில விவசாயிங்க சவுக்கு கண்ணு போட்ட 2 வருஷத்துல ஏக்கருக்கு 80 டன் வரை இந்த சவுக்கு விவசாயத்துல மகசூல் வந்து அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா சில விவசாயிங்க கண்ணு போட்டு 3 வருஷம் ஆயுமே 40 முதல் 60 டன் மட்டுமே அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கான காரணங்கள் பற்றியும் உர நிர்வாகம் பற்றியும் சவுக்கு சாகுபடி பகுதி 2ல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.